ஸ்ரீ குருப்யோ நமஹ. போன Vedaghosham ஆடியோவில் மௌட்யத்தை பற்றி பார்த்தோம். அஸ்தமனம், சில கிரகங்கள்லாம் ஒவ்வொரு வேதத்துக்கும் சாகாதீசனாக இருக்குது. அந்தந்த கிரகங்கள் குரு, சுக்ரன், புதன், அதே மாதிரி மங்கள கிரகம், இது எல்லாமே சூரியனுக்கு பின்னாடி மறைஞ்சு போயிடுத்துனா அதோட பவர் குறைஞ்சதுனால சில கர்மாக்கள்லாம் பண்ணக்கூடாது, விவாகம் உபநயனம் விசேஷமாக பண்ணக்கூடாது அப்படின்னு நான் சொன்னேன். முகூர்த்தம் குறிக்கக்கூடாது, ஏன்னா இதெல்லாம் மகாதோஷமான முகூர்த்தங்கள். அதோட டேட்டு எப்பப்போ இருக்குங்கிறதும் அந்த டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் அந்த வீடியோவில் கொடுத்துருக்கேன். நீங்கள் Vedaghosham சேனலில் போய் பார்த்தேன்னா உங்களுக்கு தெரியும். பட் நிறைய பேர் ஒவ்வொரு கர்மாவை பற்றி கேள்வி கேட்குறா. இது பண்ணலாமா, அது பண்ணலாமா, வேறு என்னெல்லாம் பண்ணலாம், பண்ணக்கூடாது இந்த காலத்தில், மௌட்ய காலத்தில். அதுக்காக தர்மசாஸ்திரத்திலேருந்தும் ஜோதிஷத்திலேருந்தும் என்னெல்லாம் பண்ணக்கூடாது இந்த மௌட்ய காலத்தில், எதுக்கெல்லாம் முகூர்த்தம் குறிக்கக்கூடாது, எந்த கர்மாக்கள்லாம் பண்ணக்கூடாதுங்கிற லிஸ்ட்டை உங்களுக்கு படித்ததுக்கு அர்த்தம் சொல்ல போகிறேன். அதனால நீங்கள் ஒரு நோட் புக்கும் பேனாவும் எடுத்து எழுதிக்கலாம். மௌட்யே வர்ஜனீயா கிரியா, மௌட்யத்தில் வர்ஜனீயம் மீன்ஸ் பண்ணக்கூடாத கர்மாக்கள்லாம் என்ன. வாப்யாராம தடாக கூபபவனா ஆரம்ப பிரதிஷ்டிதே விரதாரம்பா உத்சர்க வது பிரவேசன மகாதானானி சோமாஷ்டகே கோதானாக்ரயண பிரபா பிரதமோபாகர்ம வேதவிரதம் நீலோத்வாஹ மதாதிபன்ன சிசு சம்ஸ்காரான் சுராஸ்தாபனம் தீக்ஷா மௌஞ்சி விவாஹ முண்டனம் பூர்வம் தேவதீர்த்தேக்ஷணம் சந்நியாசாக்னி பரிகிரகௌ நிருபதிம் சந்தர்ஷாபிஷேகௌ கமம் சாதுர்மாஸ்யஸ்ய சமாவிருத்தி ஸ்ரவணயோர் வேதம் பரீட்சான் தியஜேத். இந்த கர்மாக்கள்லாம் பண்ணக்கூடாது அப்படின்னு பெரிய லிஸ்ட்டு கொடுத்துருக்கா. முதல்ல வாபி, ஒரு குளத்தை வெட்டுறதுக்கு ஆரம்பிக்கக்கூடாது மௌட்யத்தில். இதுக்கெல்லாம் முகூர்த்தம் பார்த்து தான் குளம் வெட்டணும்னா அதுக்கு முகூர்த்தம் இருக்குது. ஆராமம் அப்படின்னா கார்டன், ஆமாம், பூங்கா, அதை ஆரம்பிக்கக்கூடாது இந்த காலத்து பண்ணுறதுக்கு ஆரம்பிக்கக்கூடாது, அதோட கர்மா. தடாகம், தடாகம்னா டேங்க்கு, கோவில் குளம் இதெல்லாம் இருக்கே அது மாதிரி. கூபம், கிணறு வெட்ட ஆரம்பிக்கக்கூடாது மௌட்ய காலத்தில். பவனம், வீடு கட்டுறது ஆரம்பிக்கக்கூடாது, வீட்டுக்கு கிரகப்பிரவேசமும் இந்த மௌட்ய காலத்தில் பண்ணக்கூடாது. விரதாரம்பம், வேதத்தை படிக்கிறது சமயத்தில் அதுக்கு வேத விரதம்னு ஒவ்வொரு வேதமும் படிக்கிற சமயத்தில் பாடசாலையெல்லாம் குழந்தைகளை வச்சு ஒரு விரதம் பண்ணி செக்ஷன் செக்ஷனாக வேதத்தை சொல்லிக் கொடுப்பா, அதுக்கு வேத விரதம்னு பேர். அந்த மாதிரி வேத விரதத்தை இந்த சமயத்தில் ஆரம்பிக்கக்கூடாது.
உற்சர்க்கம், உற்சர்க்கம்னு ஒரு உற்சர்ஜனம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. ஏன்னா பழைய காலத்தில் வேதம் 6 மாதம் படிக்கணும். 6 மாதம் வேதம் படிக்கிறதுக்கு பதிலாக வேறு இதிகாச புராண மகாபாரத ராமாயணாதி தர்மசாஸ்திர வியாக்கரணம் ஷடங்கம் இதெல்லாம் சொல்லி கொடுத்துட்டு இருந்தா. அது மாதிரி அதை அந்த வேதத்தை அத்தியனம் பண்ணுறதை நிறுத்தி அடுத்த கர்மாவை ஆரம்பிக்கிறதுக்கு இந்த உற்சர்ஜன கர்மான்னு சொல்லுவோம். அதை வந்து இப்படி மௌட்யத்தில் வந்தால் வச்சுக்கக்கூடாது. வது பிரவேசம், அது மாதிரி கல்யாணமாகி மாட்டு பொண்ணு வந்து மௌட்ய காலத்தில் அவனோட ஆம்படியானாத்துக்கு வரக்கூடாது. மகாதானம், பெரிய பெரிய தானமெல்லாம் இருக்குது. கோதானம், ஹிரண்ய தானம் இதெல்லாம் இந்த சமயத்தில் பண்ணக்கூடாது. சோமயாகம், சோமயாகத்தை இந்த சமயத்தில் ஆரம்பிக்கக்கூடாது. அஷ்டகா ஸ்ராத்தம் அப்படின்னு ஒரு ஸ்ராத்தம் இருக்குது, அது பண்ணக்கூடாது. கோதானம், அது வந்து படிப்பெல்லாம் முடித்ததுக்கப்புறம் அந்த வேதம் படித்த பையனுக்கு ஒரு கோதான கர்மான்னு ஒன்று உண்டு. அவனோட ஸ்டூடெண்ட் லைஃப் முடிஞ்சது, இன்னுமே அவன் அடுத்த கர்மா ஆரம்பிக்கிறதுக்கு ரெடியாக இருக்கான் அப்படிங்கிறத கோதானம் விரதம்னு பேர், அது பண்ணக்கூடாது. ஆக்ரயணம் அப்படின்னு ஒரு யாகம், அது பண்ணக்கூடாது. பிரபா அப்படின்னா ஒரு புதுசாக தண்ணீர், இது வாட்டர் ஃபவுண்டன் இங்கிலீஷில் சொல்லுவோம். ஜலத்தை வந்து வரவா போகிறவாளுக்கெல்லாம் ஜல பைப்பு வச்சு ஒரு கூல் வாட்டர் வச்சு நம்ம பண்ணுறோமே இப்போது, அது மாதிரி ஒரு விஷயத்தை பண்ணக்கூடாது. பிரதமோ கர்மா, முதல் உபாகர்மாவாக பையனுக்கு இருந்தது அப்படின்னா அந்த உபாகர்மாவை வந்து பண்ணக்கூடாது. ஆவணி ஆவட்டம்னு சொல்கிறோமே, அது முதல் ஆவணி ஆவட்டம் பண்ணக்கூடாது. வேத விரதம், அதே வேத விரதத்தை முன்னாடி சொல்லிட்டோம். நீலோத்வாகம், காமிய விருஷோத்சர்ஜனம், ஒரு மனசில் ஒரு பிரார்த்தனையை வச்சுண்டு ஒரு காளை மாட்டு கண்ணை அவுத்து விடுறது, அதுக்கு காமிய விருஷோத்சர்ஜனம்னு பேர். அந்த கர்மாவை பண்ணக்கூடாது. அதிபண்ண சிசு சம்ஸ்காரம், குழந்தைக்கு சில சம்ஸ்கார கர்மாலாம் பண்ண முடியலை, அன்னப்பிராசனம் சௌளம் இதெல்லாம், அதை வந்து போஸ்ட்போன் பண்ணி மௌட்யத்தில் வச்சுக்கக்கூடாது. சுராஸ்தாபனம், கோவில் பிரதிஷ்டை இந்த காலத்தில் பண்ணக்கூடாது. தீக்ஷா, மந்திர தீட்சையை எடுத்துக்கக்கூடாது குரு கிட்டேருந்து இந்த காலத்தில். மௌஞ்சி அப்படின்னா உபநயனம் பண்ணக்கூடாது. விவாகம், விவாக முகூர்த்தம் குறிக்கக்கூடாது. முண்டனம், சௌளம் பண்ணக்கூடாது.
அபூர்வ தேவதா தேவ தீர்த்தேக்ஷணம், முதல் தடவை ஒரு கோவிலுக்கு ஃபஸ்ட்டு டைம் போக போகிறோம், மௌட்ய காலத்தில் அந்த கோவிலை பார்க்கறதுக்கு ஃபஸ்ட்டு டைம் போகிற கோவிலுக்கு போகக்கூடாது. ரெகுலராக போகிற கோவிலுக்கு போகலாமே தவிர முதல் தடவை போகிற கோவிலுக்கு போகக்கூடாது. சந்நியாசம் வாங்கிக்கக்கூடாது. அக்னி பரிகிரகம் அப்படின்னா அக்னிஹோத்திரங்கள்லாம் பண்ணுறதுக்கு முன்னாடி ஔபாசன அக்னியை பிரித்து 3 அக்னியாக அக்னி ஆதானம்னு பேர் இதுக்கு. அந்த அக்னியை வாங்கிக்கிறது இந்த சமயத்தில் கூடாது. நிருபதி சந்தர்சனம், ராஜாவை முதல் தடவை பார்த்து மீட்டிங் பண்ணுறதுக்கு போகக்கூடாது. அபிஷேகம், ராஜ்யாபிஷேகம் ராஜாக்கு பண்ணக்கூடாது. கமம், ஸ்பெஷல் யாத்திரைக்கெல்லாம் கிளம்பக்கூடாது. சாதுர்மாச சமாவிருத்தி, சாதுர்மாச விரதம் நடந்துகிட்டே இருக்குது, முடிவு காலம் மௌட்யத்தில் வருது, அப்போ சாதுர்மாச விரதத்தை முடிக்கக்கூடாது. வேதம் அப்படின்னா கர்ண வேதனம், காது குத்தல் வச்சுக்கக்கூடாது. பரீட்சா, ஜீவிகா பரீட்சான்னு ஒன்று உண்டு, குழந்தைகளுக்கெல்லாம் பிறந்த குழந்தைகளெல்லாம் வச்சுண்டு ஒன்று பண்ணுவா. அதை பற்றி நான் ஆர்டிக்கிள் தர்மசாஸ்திரம்ங்கிற ஃபேஸ்புக் பேஜில் வந்து எழுதியிருக்கேன், அதை நீங்கள் படிச்சேன்னா உங்களுக்கு தெரியும் பரீட்சான்னா என்னன்னு. இந்த மாதிரி லிஸ்ட்டு கொடுத்து இத்தனை எல்லா விஷயத்தையும் மௌட்ய காலத்தில் வச்சுக்க கூடாது. வச்சுண்டா என்ன ஆகும் அப்படின்னா எந்த பலன் இதுலேருந்து எதிர்பார்க்கிறீளோ அந்த பலன் இல்லாத போயிடும். உபநயனம் விவாகம் நிறைய நடக்கிறது அப்படின்னா என்ன, அதில் என்ன விபரீத பலம் வரும் அப்படின்னா தர்மசாஸ்திரத்தை கிளியராக சொல்லியிருக்கா. இது மாதிரி உபநயனம் வந்து இந்த காலத்தில் வச்சுண்டா அந்த பையன் இருக்கானே, விரதினம் எதி குர்வீத சபவேத் வேத வர்ஜிதா, அவனுக்கு அனுஷ்டானத்திலேயோ தர்மத்திலேயோ இன்ட்ரெஸ்ட் இல்லாத அந்த பையனுக்கு போயிடும். உபநீதஸ்ய சிஷ்யஸ்ய ஜடத்வம், உபநயனம் பண்ண பையனுக்கு அவன் ஜடனாயிடுவான். அப்படின்னா அவனுக்கு மைண்டில் ஒன்றுமே படிப்பு, எழுத்து, புரிஞ்சிக்கக்கூடிய தன்மை, அந்த டிசிஷன் மேக்கிங் பவர் இதெல்லாம் போயிடும். அவனால் பண்ண முடியாது ஒன்றுமே, அவன் மைண்டு மங்கலாக போயிடும். அதனால இந்த சமயத்தில் உபநயனம் பண்ணாதே. அதே மாதிரி விவாகத்தோட பிரதான குறிக்கோள் என்ன? தர்ம பிரஜா சம்பத்தியர்த்தம். நம்ம தர்மத்தை வளர்க்கறதுக்காக நல்ல குழந்தைகளாக பெற்றுக்கணும். அந்த குழந்தைகள் தான் பிரதானம் விவாகத்தில், அது வராத போயிடும். ஸோ அதனால் இந்த மௌட்ய காலத்தில் இந்த லிஸ்ட்டு தவிர பிரதானமாக நம்ம எத்தனையோ இடத்துல விவாகம் உபநயனம்லாம் நடக்கிறது, அதெல்லாத்தையும் நிறுத்தி அவளுக்கு சரியான புத்தி சொல்லி, ஏன்னா இதெல்லாம் மகாதோஷத்தில் சேர்ந்தது, சாதாரண தோஷம் இல்லை, மகாதோஷத்தில் சேர்ந்தது. ப்ளஸ் பரிகாரம் பண்ணினா போகாது. ஏதோ ஒரு தானம் கொடுத்துட்டேன், அது பண்ணிட்டேன், அப்படி ஆயிடுத்து, ஆசீர்வாதம் வாங்கிட்டேன், அப்படி கிடையாது. இதெல்லாம் மகாதோஷம், அதனால் பண்ணக்கூடாது. அதுக்கும் சிலது செய்யணும் செய்யக்கூடாது அப்படின்னு. ஃபார் எக்ஸாம்பிள், பும்சவன சீமந்தம் இருக்குது. இந்த பும்சவன சீமந்தமெல்லாம் நமக்கு அந்த எந்த காலத்தில் சொல்லியிருக்கோ அந்த காலத்தில் பண்ணாத இருந்தது. அதுக்கு முன்னாடி குழந்தை பிறந்து கொடுத்துன்னா குழந்தை சம்ஸ்காரம் இல்லாத போயிடுமேன்னா அது மாதிரி எமர்ஜென்சி சுச்சுவேஷனாக இருக்கிற விஷயங்கள் எதை ப்ரெடிக்ட் பண்ண முடியாதோ அதை வச்சுக்கலாமே தவிர இந்த லிஸ்ட்டில் வந்து பும்சவன சீமந்தவா கொடுக்கல, அதனால அதை வச்சுக்கலாமே தவிர எதை போஸ்ட்போன் பண்ண முடியுமோ அந்த விஷயத்தெல்லாம் இழுத்து வச்சு மௌட்யத்தில் பண்ணினா அது சக்ஸஸ் ஆகாது அப்படிங்கிற விஷயந்தான் நீங்கள் அதில் புரிஞ்சுக்கணும். இந்த மாதிரி ரொம்ப அரிதான செய்திகள் உங்களுக்கு வேதகோஷத்தில் தான் ரிஷிவாக்கிய மூலியமாக தர்மசாஸ்திர மூலியமாக கிடைக்கும். இதை நீங்கள் பல பேருக்கு பரப்பி நம்ம தர்மத்தோட அந்த ரசத்தை வந்து எல்லாரையும் பானம் பண்ண வைக்கணும். அப்போ தான் அவளுக்கு நம்ம ரிஷிகள்லாம் என்ன சொல்லியிருக்கான்னு தெரியும். ஸோ அதனால் பல பேருக்கு அனுப்பிச்சு நீங்கள் வந்து தேசத்துக்கு நன்மை செய்யணும், எல்லாருக்கும் நன்மை செய்யணும் அப்படின்னு நான் வேண்டிக்கிறேன். நமோ நமஹ.